ஓம் சாந்தி. பிரதர் கேள்வி கேட்டிருக்கிறீங்க, அப்போ உலகத்தில் சமாதானம் கிடைக்காதா? உங்களைப் போல் உள்ளவர்கள் போரைத்தான் விரும்புகிறீர்களா? போரில்லா நல் உலகம் சாத்தியமில்லையா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் நான் உலக விநாசத்தை பற்றி நான் போடுறத பார்த்துட்டு இந்த கேள்வி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த கேள்வி உங்களுக்கு ஏற்பட்டதனுடைய காரணம், உங்கள் பக்கத்தில் உங்கள் குழந்தைங்களோட தான் நீங்கள் அந்த ஃபோட்டோ போட்டு விட்டுருக்கிறீங்க. உங்கள் ஃபேஸ்புக் ஐடியை பார்க்கும்போதே தெரியுது, அதில் உங்கள் பக்கத்தில் உங்கள் குழந்தைங்களாம் இருக்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் ஒருவேளை உலகம் அழிஞ்சிருச்சுன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன ஆயிரும்னு சொல்லி நீங்கள் பயப்படுறீங்க. அதனால் போர் எல்லாம் வேண்டாம், போர் இல்லாமலே நம்ம அமைதியான வாழ்க்கை வாழ்ந்துடலான்னு பார்க்குறீங்க. நடப்பது கலியுகம். கலியுகத்தில் அமைதி என்று எதுவுமே கிடையாது. சரியா? ஏழ்மையின் பாரதமாக இந்த உலகம் இருக்குது. இனி இந்த ரஷ்யா அமெரிக்கா மூலமாக உலக விநாசங்கள் 2036 நடக்கும். அப்போது நாடுகளுக்கிடையே போர்கள் நடந்து இந்த உலகம் அழியும். சரியா? கலியுகம் முடிவுக்கு வரும். அதற்காக உங்கள் குடும்பம், உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உலகத்தின் அமைதியை நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியாது. இந்த கேள்வி கேட்கும்போது சரி இனி நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தா நான் பதில் கொடுக்க வேண்டியது இருந்திருக்கும். சரியா? ஏன் அப்படி ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறேன் நான் உலக அழிவு சம்மந்தமாக அப்படின்னு உங்களால் யோசிக்க தோணலை. சரியா? நாங்கள் இனி என்ன செய்யணுங்கிற கேள்விகளும் ஏற்படலை. குடும்ப உறவு முறையில் உங்களுக்கு பற்று வந்துடுச்சு. அதனால் போரே இல்லாமல் நம்ம இருந்துடலாமா கலியுகத்தில்னு ஆசைப்படுறீங்க. அது நடக்காது. நீங்கள் brahmakumaris சென்டருக்கு போகிறது உங்களுக்கு நல்லது. ஓம் சாந்தி.